தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் மிகுந்த மன வேதனையோடும் வருத்தத்தோடும் வரவேற்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகையை உலுக்கிய கற்பழிப்பு சம்பவம். நாகை மாவட்டம் தெற்கு பொய்கைநல்லூர்ல ஒரு தாயும் மகளும் கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இட்லி வியாபாரம் செய்து வந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வீட்டில் தனியாக மகளுடன் வசித்திருந்த நிலையில இரவு அவர்கள் அந்த மாவு அரைப்பதற்காக வெளியே செல்கிறார். வீட்டில் தனியாக அந்த பெண்மனுடைய மகள் இருந்ததை நோட்டமிட்ட ஒரு காமுகன் அந்த பெண்ணை வந்து கற்பழிப்புக்கு உள்ளாக்க முயற்சிக்கிறான். அந்த பெண்ணு தப்பித்து பாதுகாப்பாக பக்கத்தில் இருந்த ஒரு கழி கழிவறையில பாதுகாப்பாக இருக்கிறார். சிறிது நேரம் கழித்து அவர்களுடைய அன்னையாக இருக்கக்கூடிய அந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க அந்த பெண்மணி வீட்டிற்கு வருகிறார். இந்த காமுகன் அந்த பெண்மணி இடத்துல மிக கடுமையான அத்துமீறல் ஈடுபட்டு அவர்கள் வந்து கற்பழிப்புக்குள்ளாக்கப்படுகிறார்கள். உடலில் இருக்கக்கூடிய அந்த பாகங்கள் சிதிலமடைந்து விலா எலும்புகள் முறிந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரசுதான் வந்து முழு பொறுப்பு இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதை பழக்க வழக்கங்களை கட்டுப்படுத்த தவறிய இந்த திராவிட மாடல் அரசு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசு அமைஞ்சதிலிருந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, போதை கலாச்சாரங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. பெண்கள் மீதான இந்த பாலியல் வன்கொடுமைகள் வந்து நாளுக்கு நாள் பெருங்கி பெருகி கொண்டே இருக்கிறது. இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுடைய இரும்பு கரத்தை கண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களும் இந்த பாலியல்ல ஈடுபடுபவர்களும் படுகொலைகள் செய்யப்படுபவர்களுக்கும் இவர்களுடைய இந்த இரும்பு கரத்தை கொண்டு எவ்வித அச்சமும் இல்லை. துணிச்சலாக பல காரியங்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முன் பாத்தீங்க அப்படின்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி வரிசையில அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு அம்மையார் வந்து வீர வசனம் பேசுறாங்க. அவங்க பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கனிமொழி கனிமொழி அக்கா அவர்கள். இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்ப கவலைப்பட்டாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா மாதர் சங்கங்கள், பெண்களுக்காக குரல் கொடுப்பவர்களுடைய குரல்கள் எல்லாம் ஓங்கி ஒலித்தது.
பல மீடியாக்கள் வந்து இதற்காக போராட்டங்கள் நடத்தினாங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாம் வரிந்து கட்டி கொண்டு போராட்டம் நடத்தி மாநிலத்தையே வந்து ரணகலமாக்கி வச்சிருந்தாங்க. அவர்கள் எல்லாம் இப்போ கள்ள மௌனம் காப்பது ஏன்? திமுக எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் நீங்க இவ்வளோ வீரியத்தோட துணிச்சலோட போராடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியை உங்களிடத்துல முன்வைக்கிறோம். இதற்கு வந்து ஒரு விதத்துல நாமும் ஒரு காரணமா இருக்கும். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வெள்ளி கொலுசு கொடுக்குறாங்களா, மிக்சி கொடுக்குறாங்களா, ஃபேன் கொடுக்குறாங்களா? இளைஞர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மதுவை வந்து குறைந்த விலைக்கு கொடுக்குறோம்னு வாக்குறுதி கொடுக்குறாங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களை வந்து அதிகாரத்துல அமர வைத்ததன் விளைவு இன்று சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். நாட்டின் எதிர்காலமாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதைக்கு அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எப்பேற்பட்டவர்களுக்கு நம் ஆட்சியை செலுத்துகிறோம் என்ற சிந்தனை இல்லாமல் யாருக்கோ நம்ம ஓட்டு போட்டோம், நம்மளுடைய கடமை முடிந்தது அப்படின்னு நினைத்ததனுடைய விளைவு இன்று விலைவாசி உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கனிம வளங்கள் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சிந்திக்காம வாக்கு செலுத்தியதனுடைய விளைவுதான். இனிவரும் காலங்களிலாச்சும் நாம் ஒருவருக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படின்னா நம் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? நம்ம வீட்டு இளைஞர்கள் போதைக்கு ஆட்படாம இருப்பாங்களா? சட்டம் ஒழுங்கு சீராக இருக்குமா? விலைவாசி உயராம இருக்குமா? நம்மளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுமா என்பதை பார்த்து வாக்கு செலுத்தணும். இது போன்ற சம்பவங்கள் இனி நிகழாமல் இருக்கணும். அந்த பாலியல் வல்லுணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த காமுகனுக்கு வரும் வழியிலேயே பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டதா செய்தி கேள்விப்பட்டேன். இவ்வளவு பெரிய கொடூர செயலுக்கு இது வந்து பத்தாது. அரபு நாடுகளில் கொடுப்பது போன்று பொது வழியில கல்லால் அடித்து அரபு நாடுகளிலெல்லாம் வந்து தண்டனை நிறைவேற்றுவாங்க. அது போன்ற கடுமையான சட்டங்கள் இருந்தால் மட்டுமே பெண்கள் மீது கை வைக்க வந்து யோசிப்பாங்க, அஞ்சுவாங்க. பெண்கள் வந்து பாதுகாப்பா இருப்பாங்க.
பெண்கள் மீது இது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடுமையான சட்டங்களை இயற்றினால் மட்டுமே இது போன்ற செயல்கள் குறைக்கப்படும். பெண்கள் வந்து அச்சமின்றி நடப்பார்கள். இனிவரும் காலங்களிலாவது நாம் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து வாக்களிக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.